3 lakhs. 3 lakhs for Thamare Kannan. Up to 13 lakhs, 13.25.
14 lakhs.
Bump up to 14.25.
15 lakhs.
15 lakhs. Bump up to 15 lakhs for Thamare Kannan with the Warriors. Anyone else interested for Thamare Kannan? 15 lakhs. Current bid with the Warriors. Going once, going twice, last and final call. Sold to the Warriors for 15 lakhs. 1 lakh base price. In a count of 3, 2, 1. Is that oh, no one? No interest for Vinay Pratap Singh? For 1 lakh. 1 lakh for Edward. Any name for Warriors with 1 lakh. B6 Karan Kannan. B6 Karan Kannan, we are asking for a base price of 1 lakh. 1 lakh for Karan Kannan. 1 lakh. On the count of 3, the player will remain on the floor. 2, 3, we are asking for a base price of 3 lakhs. 3 lakhs for Thamare Kannan.
2025 second edition. இந்த டோர்னமெண்ட் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் லைவ் வரும். ஜூலை 4 நாங்கள் வந்து டேட்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில். அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக ஜூலை 4 ஆரம்பிச்சதுன்னா சனிக்கிழமை ஆரம்பிக்கிறது, ஆகஸ்ட் 2 முடியும். அப்போ லாஸ்ட் இயர் மாதிரி it's a very long tournament. Last year வந்து டெய்லி 2 மேட்ச் ஆடி இருந்தோம், மத்தியானமும் சாயங்காலமும். அப்போ என்ன ஆகிடுத்து, நிறைய பிளேயர் இன்ஜுரி ஆகிடுது ஹீட்டில். Almost back to back match வந்து தொட்டு நிறைய பிளேயர் இன்ஜுரி ஆன தொட்டு இந்த தடவை ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கேட்டிருக்கோம். அவங்க வந்து கன்சிடர் பண்ண சொல்லியிருக்காங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அந்த 4 நாளைக்கு வந்து டெய்லி சாயங்காலம் வந்து ஃப்ளட் லைட்டில் மேட்ச் நடக்கும். அப்புறம் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேயில் 2 மேட்ச் நடக்கும் ஒரு நாளைக்கு. அப்போது மத்தியானமும் சாயங்காலம் நடக்கும். ஸோ அப்படி டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். இந்த வருஷம் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாண்டிச்சேரியில நிறைய லோக்கல் ப்ரீமியர் லீக்லாம் அங்கங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. அது பெரிய விஷயம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அவங்களையும் என்கரேஜ் பண்ணுறோம். அவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட்லாம் பண்ணுறதா சொல்லியிருக்கோம். அதனால் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா தொகுதியிலையுமே ஒரு பிரீமியர் லீக் வரப்படி ஆயிடுது. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க. அது இல்லாமல் last year Pondicherry premier league யாரும் சீரியஸாக எடுத்துக்கல நம்ம ஆரம்பிக்கிறச்ச. அப்போ நம்ம வந்து லாஸ்ட் இயரோட நம்பர்ஸ் ரொம்ப அஸ்டானிஷிங்காக இருந்தது. In fact number 3 league in இந்தியான்ட்டாங்க. IPL, TNPL, அதுக்கப்புறம் ppl எடுத்து 890 மில்லியன் வியூவர்ஸ் வந்ததா எங்களுக்கு டாட்டா வந்திருக்கு. 890 மில்லியன் வியூஸ்னால் ரொம்ப பெரிய விஷயம் அது. இந்த வருஷம் அதோட பெருசாக இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டிங்கெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ லாட் ஆஃப் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த இப்போ நீங்கள் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்க, இப்போ ஒரு பிளேயர் பரத் பூஷங்கிற பிளேயர் வந்து ஆல்மோஸ்ட் 28, 28, 29 லேக்ஸ் போயிருக்கா. அவர் இன்னொரு பிளேயர் 25 போயிருக்காங்க. நிறைய போயிட்டுருக்கு. இப்போ தான் ஜஸ்ட் பார்த்தீங்க, நம்ம வந்து தாமரை கண்ணனும் வந்து almost gone for very good. அது எவ்ரி திங் கோயிங் ஃபைன். இப்போ ஆல்மோஸ்ட் மிட்வேல இருக்கும். இன்னும் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் தெரியல. இன்னும் சாயங்காலம் வரலும் ஆப்ஷன் போகும் போல் இருக்கு. This is situation.
ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேடியத்தில் இருக்கிறவங்க அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க வந்து நல்ல பிளேயரை வந்து உருவாக்குறாங்க. பாண்டிச்சேரியில் அந்த அளவுக்கு பெரிய அளவில் நமக்கு ஒன்றும் பிளேயர்ஸ் வர இல்லாத மாதிரி இருக்குது. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது.
அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ தான் வந்து பாண்டிச்சேரிக்கு இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப நாள் ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்னு 23 வருஷம் நம்ம வந்து போராடி தான் இந்த பிசிசிஐ அப்ரூவல் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தா Cricket நம்ம ஊரில் அந்த சரியான ஒரு என்ன சொல்கிறது, அந்த சீரியஸ்னஸ் வரல. ஈஸியாக பாண்டிச்சேரி செலக்ட் ஆகிடுறாங்க. அதான் பெரிய பிரச்சனை. ஒரு 50 ரன் அடிச்சாலே செலக்ட் ஆகிற ஒரு கண்டிஷன் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலையோ கர்நாடகாலையோ மும்பையிலையோ 10,000 ரன் அடித்தாலும் செலக்ட் ஆக முடியாது. ஏன்னா அங்கே வந்து 10,000 கிரிக்கெட்டர் 20,000 கிரிக்கெட் இருக்கான். இங்கே இருக்கிற ஒரு 20-30 கிரிக்கெட்டரே ஓரளவு சுமார் ஆடுறவங்களாம் ஈஸியாக சான்ஸ் கிடைக்கிற தொட்டு அவங்க வந்து கேம் அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ நீங்கள் பார்த்தா ஒரு சில பிளேயர்லாம் சாய் கிருஷ்ணன் ஒரு சென்னையில் பிளேயர் இருக்கான். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் பேட்டிங் ஆடுறான். நம்ம இப்போ சின்ன பசங்கள்லாம் காலையில் 3 மணி நேரம், சாயங்காலம் 3 மணி நேரம். ஒரு சிலர்லாம் ஸ்கூலில் வந்துட்டு என்ன மாதிரி ஸ்கூல் போகிறாங்கன்னா அது வந்து இப்போ ஸ்போர்ட்ஸ் பேஸ்டு ஸ்கூல் போகிறாங்க. சாயங்காலம் ஸ்கூல் போகிறபடி டே டைமில் Cricket ஆடுறபடி. இப்போ Cricket எப்படி ஆகிடுதுன்னா ஆஃபீஸ் போகிறபடி 9 to 5 8 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கே போக முடியும். அதுவும் இல்லாமல் அண்டர் 12, 14, 16, 19, 23 இந்த டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்பில் ஆடி அங்கேருந்து பிசிசிஐ மேட்ச் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி அந்த ப்ரெஷரை தாங்கி அது தாண்டி போகிறச்சே தான் அந்த வலி தெரியும். எடுத்ததும் நம்ம பார்க்கறதுக்கு நம்ம ஊரில் ஆடுறச்சு 2 6 2 4 அடிக்கலாம், அடுத்த லெவலில் முடியாது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபியில் குவார்டர் ஃபைனல்ஸில் வந்து ஹிமாச்சலை ஒரே ஒரு ரன்ல கேரளா வின் பண்ணுறாங்க. அடுத்து செமிஃபைனல்ஸில் குஜராத்தோட 2 ரன்ல செமிஃபைனலில் போகிறாங்க. அப்போ அந்த பேட்ஸ்மேனுக்கு என்ன ப்ரெஷர் இருந்திருக்கும் கடைசியில்? அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்போ வரும்னா நம்ம ஆடி ஆடி தான் பழக்கம் வரும். பாண்டிச்சேரி நீ வந்து இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கபடியோ கர்நாடகாவில் மும்பையில் இருக்கபடியோ பிளேயர் வரணும்னா இன்னும் 5 வருஷம் கூட ஆகலாம், இன்னும் 10 வருஷம் கூட ஆகலாம். ரொம்ப டைம் ஆகும். இது வந்து Cricket நாளை காலையில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வர முடியாது. ஸ்லோலி நம்ம வந்துட்டு இருக்கோம். அது T20யில் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா T20யில் வந்து கொஞ்சம் தைரியமாக டமால் டிமால் சுற்றுற கேம் அது. ரெட் பாலுங்க ரஞ்சி டிராஃபிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை 5 நாள் ஆடுறங்கிறது அவ்வளோ பொறுமை இல்லை. But I am very happy. நீங்கள் ஒரு ரிசல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிசிசிஐ டோர்னமெண்ட்டில் இந்த வருஷம் நம்ம எல்லா கேட்டகரியும் நல்லா விளையாட்டுருக்கோம். கேர்ள்ஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. Men red ball, white ball, T20 or one day, மல்டி டே ஓரளவு டீசெண்டாக தான் பண்ணியிருக்கோம். நம்ம பெரிய டீம்லாம் அடிச்சிருக்கோம். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக வின் பண்ண முடியல. அதுக்கு காரணம் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் கிரிக்கெட்டை. மேபி நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் நான் எதிர்பார்க்குறேன். 5 இயர்ஸ் டவுன் the line நம்ம ஒரு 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 கம்பீட்டிங் ஸ்டேட்டு குவாலிஃபை ஆகும். இல்லை மோஸ்ட் ஆஃப் கேட்டகரி குவாலிஃபை ஆகிற ஸ்டேஜுக்கு நம்ம டெவலப் ஆகிடுவோம். அவசரப்படக்கூடாது. Cricket கேம் மட்டும் நாளை காலைல பண்ண முடியாது. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா படிப்பெல்லாம் விட்டுட்டு அவன் வந்து ஃபுல் டைமாக Cricket ஆடுறாங்க. பேரண்ட்ஸே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபாதரும் மதர் கிரிக்கெட் கிரவுண்டு காலங்காத்தால 6 மணிக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி யாரும் இங்கே இல்லையே. எல்லாம் படிப்பு படிப்பு தானே பாண்டிச்சேரியில் போயிட்டு இருக்காங்க. படிப்பும் வச்சுட்டு கிரிக்கெட்டை வச்சுன்னு அரை மணி நேரம் Cricket ஆடினாலும் நீங்கள் நேராக ரஞ்சி டிராஃபி ஆடி அங்கே டபுள் செஞ்சுரி அடிச்சு நேராக இந்தியா ஆட முடியாது. So see, sports is very important. நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும் ஒரு பிளேயர். இப்போது வந்து அண்டர் 14, 16, 19, 60, 14, 16இல் பார்த்தா பாண்டிச்சேரி பிளேயர் 4-5 பிளேயர் ரொம்ப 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 டெவலப் ஆகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க இந்த பசங்க. இந்த 12, 14, 16 பசங்க ஒரு 5 வருஷம் ஆகும் உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ் வருது. ஏன்னா அவங்க கரெக்டான இதில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஓரளவு கம்பீட் பண்ணுவாங்க பெரிய ஸ்டேட்டோட. இப்போ இருக்கிற 25, 30 வயசு பசங்க அவங்க போய் கம்பீட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க மோரால இந்த பர்டிகுலர் ஸ்டைலில் வந்து சாட்டர்டே சண்டே Cricket ஆடுறது, ஓரளவு நாளைக்கு மேட்ச் 2 நாள் முன்ன ப்ராக்டிஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நேராக நீங்கள் போய் ஐபிஎல் ஆடணும், இந்தியா ஆடணும் முடியாது. அவன் 10 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறான். நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், அதுக்காக நான் பிளேயரை நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோமா? அதாவது பாண்டிச்சேரி சைடு.
ஆமாம், அது நம்ம வந்து பாருங்க, நம்ம ரெண்டு விஷயங்க. அது வந்து அசோசியேஷன் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் 400 மேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சின்ன ஊரில் 400 மேட்சுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப இன்னொரு பெரிய விஷயம்னா வருஷம் வருஷம் இப்போ என்ன தெரியல, 4-5 வருஷமா ஹீட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறது நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப ஹீட் ஆகிட்டே இருக்கு. பிளேயர் இன்ஜுரி ஜாஸ்தியாகுது, ரொம்ப ஜாஸ்தி குயிக்காக இன்ஜுரி ஆகுது. ஒரு பிளேயர் திடீர்னு பார்த்தா இப்போ இந்த ஆக்ஷன்லேயே பார்த்தோன்னா 2 பேர் வந்து லிஸ்ட்டு போடுறாச்சும் இருந்தால் திடீர்னு 2 மேட்ச் ஆடினா 2 பெரிய இன்ஜுரி, சர்ஜரிக்கு போயிட்டோம், 6 மாதம் காலி. அதனால அந்த பிரச்சனையும் இருக்கு. இப்போ அடுத்த வருஷம் நம்ம வந்து இவ்வளோ மேட்ச் வைக்கணுமா, கொஞ்சம் கம்மி பண்ணணுமா, இன்ஜுரி ஜாஸ்தி, அதுவும் பிளேயர் சொல்கிறோம் வேலை ஜாஸ்தியை நம்ம ஆஃபீஸில் சொல்கிறபடி இங்கே பிளேயர் வந்து நிறைய மேட்ச் போடுறீங்க அவங்கிறான். இப்போ இந்த பிரச்சனையும் இருக்குது. ஸோ ஒர்க் லோடும் ஜாஸ்தி இருக்குது. எப்படி பண்ணுறதுங்கன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இயர் வந்து இப்போ இந்த வருஷம் சுமாராக பண்ணிட்டோம், பிசிசி டவுன் நல்ல பேர் கிடச்சி நம்மளுக்கு. நெக்ஸ்ட் இயர் ஏதோ பெட்டராக பண்ணுவோம். பிளேயர்ஸ் டெவலப் ஆகி வருவாங்க. பாண்டிச்சேரியிலிருந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் 1 or 2 இயர்ஸ்லேயே ஒரு 2 பிளேயர் ஐபிஎல் போக சான்ஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆனால் அந்த கேப் வந்து ரொம்ப கம்மி தான். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. நம்மளை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை பார்க்குறாங்க. இந்த பிபிஎல் நல்லா போயிட்டு இருக்கு, பாண்டிச்சேரி பிரீமியர் நல்லா போயிட்டு இருக்கு, நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஆச்சரியப்படுறாங்க. But it is just a matter of time. இப்போ ஒரு ஐபிஎல் டீம் வாங்கி ஒரு பிளேயர் பாண்டிச்சேரியிலேருந்து போய் ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். அடுத்த பிளேயர் போய் அடுத்த லெவலில் போகிறதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் பிரேக் இருக்குது பாருங்களா, ஃபஸ்ட்டு பிரேக் அவன் வந்து இந்தியா ஆடுறது இல்லை ஐபிஎல்ல செலக்ட் ஆகிட்டு ஆடுறது, அந்த பிரேக் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒரு டீம் ஓனர்ஸ் கிட்ட இப்போ பார்த்தீங்க, ஒரு சில பிளேயர் வந்து 10, 25, 30 லட்சத்துலாம் போகிறாங்க. ஒரு சில பேரை வேண்டான்னு சொல்கிறாங்க. அந்த டீம் ஓனர்ஸ் வந்து அவங்க டீம் காம்பினேஷனுக்கு என்ன மாதிரி பிளேயர் இருக்குன்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட நம்ம போய் சொல்லி இந்த பிளேயரை வாங்குன்னு சொல்ல முடியாது. அதனால ஒரு ஆக்ஷனில் வர பிளேயர் வந்து அவங்க ஒரு அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்கன்னா அவங்க எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி இந்த பிளேயர் வந்து அடுத்த லெவலில் முஸ்டாக் அலின்னு ஒரு டோர்னமெண்ட் வருது பிசிசிஐயில். இந்த நம்ம ppl எப்படி ஆடுறான்னு பார்த்த பிறகு ஸ்கவுட்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஐபிஎல் டீம் அத்தனை பேரும் நம்மளை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா சாரில் வருது. அது பிறகு முஸ்டாக் அலியில் என்ன பண்ணுறான்னு பார்ப்பாங்க. முஸ்டாக் அலியில் ஓஹோன்னு பெர்ஃபார்ம் பண்ணோன்னா டெஃபினட்டாக நல்ல ப்ரைஸ் போக போகிறான். It just almost நம்ம அந்த ப்ராசஸில் இருக்குன்னு வச்சுங்களேன். நம்ம கிட்ட வந்துட்டோங்க, ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். அடுத்த ஸ்டேஜ் வந்து ஐபிஎல் இந்தியா தான். Maybe next year, this year, any time can happen.
Sir, CAP தொடர்ச்சியா உள்ளூர் பிளேயர்களை வந்து புறக்கணிக்கிறதாக வந்து சங்கத்தினர் குற்றம் சாட்டுறாங்க.
அது டோட்டலாக தப்புங்க. இது வந்து பார்த்தா இப்போ உள்ளூர் பிளேயர் வெளியூர் பிளேயரும் கிடையாது. இப்போ நீங்கள் யானம் எடுத்துங்க, காரைக்கால், மாஹே அப்படி எடுத்துட்டா ஒரு பிளேயர் 25, 30 வருஷம் இருக்குது. ஆக்சுவலாக சீனியர் பிளேயரை தான் அவங்க மேக்ஸிமம் பிரச்சனை சீனியர் பிளேயரில் சொல்கிறாங்க. 12, 14, 16, 90 எல்லாம் குறை சொல்லலை. அந்த ரஞ்சி டிராஃபி ஆகிற பிளேயரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவனுக்கு 28லேருந்து 30 வயசு இருக்குங்க ஆவரேஜாக. 30 வருஷத்துக்கு முன்ன காரைக்கால் மகே யானத்தில் ஹாஸ்பிட்டலே இல்லைங்க. அவன் பக்கத்து ஊரில் போய் பிறக்கிறான். இப்போ மாகேல இருக்கவன் வந்துட்டு அங்கே ஆந்திரா மாகேல இருக்கவன் வந்து அவன் காலிக்கட்டுக்கு போகிறான். இப்போ நீங்கள் இருக்கிறவங்க சென்னைக்கு போயிருக்காங்க. அப்புறம் மாகே இது யானத்தில் இருக்கவங்க பக்கத்தில் காக்கிநாடா போகிறான். அதனால ஆந்திரா பிளேயரும் சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம். அடுத்தது எடுத்தா இப்போ நீங்கள் பாண்டிச்சேரியில் எடுத்துட்டீங்கன்னா கூட இங்கே வந்து ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் டெய்லி வந்து 100, 200 குழந்தை பிறக்கிறது. அத்தனை பேருமே வந்து பாண்டிச்சேரி பஸ் எடுத்து வச்சிருக்கான். அவன் பாண்டிச்சேரி காரணம் கிடையாது. அப்படி எடுத்துக்க முடியாது. நீங்கள் மும்பையில் எடுத்துட்டா கூட பார்த்தீங்கன்னா அப் டு 9 பிளேயர்ஸ் வந்து வெளியூரில் பிறந்தவன் தான் ஆடிட்டு இருக்கான். அவங்கள பொறுத்தும் இங்கே இருக்கானா அப்படிதான் பார்க்கணும். இப்போ பாருங்க, இப்போ இன்கம் டேக்ஸ்ல இருந்து ஏஜிஸ் ஆஃபீஸு, அப்புறம் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸு, கார்பரேட்டு, நிறைய கம்பெனியில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ இந்தியாவிலேருந்து
சார், உலகத்தரம் வாய்ந்த போட்டிகள் வந்து இங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இது ஏற்கனவே இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் இப்போ நடந்ததுங்க. இப்போ last month India Australia under 19 நடந்தது. இப்போ நம்ம பாண்டிச்சேரியை பொறுத்தவரையிலும் நம்ம ஸ்டேடியத்தை ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க பிசிசிஐ. இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஒரே ஒரு 2 வாரத்தை இருந்தது, ஒரு வாரத்தை சார்ட் அவுட் ஆயிடுது. அதை பாண்டிச்சேரி இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடத்தணும்னா அதை ஐசிசி அப்ரூவ் பண்ணணும். ஐசிசி நம்மளை அப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு 2 கண்டிஷன் இருக்கு. ஒரு கண்டிஷன், ஒரு ஏர்போர்ட் வேணும். நமக்கு ஏர்போர்ட் நல்ல வேலை வந்துடுது திரும்பவும். ரெண்டாவது கண்டிஷன் 2 5 ஸ்டார் ஹோட்டல் வேணுங்க. இந்த பாண்டிச்சேரியில் 2 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லை. 2 5 ஸ்டார் ஹோட்டல் என்னைக்கு பாண்டிச்சேரி வருதோ இம்மீடியட்டாக நம்மளுக்கும் ரொட்டேஷனில் தமிழ்நாடு மாதிரி, கர்நாடகா மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி நம்மளுக்கும் ரொட்டேஷனில் இன்டர்நேஷ்னல் மேட்ச் பிசிசிஐயில் கொடுப்பாங்க. எங்கன்னு கேட்டுருக்காங்க, ரொம்ப ஆசைப்படுறாங்க வந்து ஆடுறதுக்கு. பட் நமக்கு 2 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லைங்களே.
சார், பிசிசிஐ மூலமா ஆண்டுதோறும் வரக்கூடிய பல கோடி ரூபாய் பணத்தை வந்து புதுச்சேரி பிளேயர்ஸ் பேரை சொல்லி நீங்க முறைகேட்டில் ஈடுபடுறீங்கன்னு சொல்லிட்டு
அது எப்படி கடை இப்போ பார்த்தீங்கன்னா
சரியான கணக்கு வழக்கு இல்ல, பல 40 கோடி கிட்ட வருது, ஊழல் பண்றீங்க.
அது பாருங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து முதல்ல 12.5 கோடி கொடுத்தாங்க பிசிசிஐயில். இப்போ வந்து 17,000 கோடி கொடுக்குறாங்க. அதே தமிழ்நாட்டு கர்நாடகா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 100 கோடி வருது. நமக்கு ஈக்குவலாக வரல. என்ன விஷயம்னா, நம்ம அந்த அளவுக்கு நம்ம Cricket டெவலப் ஆகல, அது ஒரு ரீசன். இப்போ நார்த் ஈஸ்டில் வந்து மிசோரம், மேகாலயா, சிக்கிம், அருணாச்சல் பிரதேஷ், நம்மளோட சேர்ந்து வந்த பீகார், பாண்டிச்சேரிக்கெல்லாம் அவ்வளோதான் பைசா வருது. நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் பைசா இன்க்ரீஸ்டு. இப்போ 17.5 crore கொடுக்குறாங்க. அத்தனைக்குமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பிசிசிஐ ஆடிட் பண்ணுவாங்க. ஒரு சின்ன பிரச்சனை நேராக வந்து உள்ளே போக வேண்டியது தான், ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு 10 ரூபாய்க்கு ஃபெனாயில் வேணா கூட வந்து ஜிஎஸ்டி போட்ட பில்லு தான், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. பிசிசிஐ டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ளைட், பசங்கள்லாம் ஃப்ளைட்டில், பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி எல்லாம் ஃப்ளைட்டு, 5 ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னு பேசிக் ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. வர பைசா வந்து நம்ம அவங்க பிசிசி கொடுக்குற பைசா பிசிசிஐ மேட்ச் ஆடுறதுக்கே பத்தலை. எல்லாம் அவங்க எல்லாம் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இங்கே நான் கையில இருந்து எக்கச்சக்கமாக பணத்தை கொடுத்துட்டு இருக்கோம். எப்படியாவது பாண்டிச்சேரியை நம்ம காப்பாற்றணும். நம்ம வந்து பாருங்க, பக்கத்து ஊரில் தமிழ்நாட்டிலையும் அவனும் எலைட்டில் தான் இருக்கான், நம்மளும் எலைட்டில் தான் இருக்கும். அவனும் ரஞ்சிட்டா, நம்ம ரஞ்சிட்டா போகிறோம். அவனுக்கு 100 கோடி கிடைக்கிறது, நம்மளுக்கு இதில் அவங்க பில்லை பார்த்தீங்கன்னா அண்டர் 19ல் ஒருத்தன் அண்டர் 19 ஒரு ஸ்டேட் வந்து 20 கோடி செலவு பண்ணியிருக்கான். நம்ம ஆல் கேட்டகரி சேர்த்துக்கே 17 கோடி பணம் இல்லை. அது இல்லாமல் இங்கே ஒரு 160 பேர் வேலை செய்கிறாங்க சிஏபியில். நம்ம ஒரே ஒரு ஸ்டேட் மட்டும்தான் 3 வேளைக்கும் பிளேயர் வர வச்சு தங்க வச்சு, 3 வேளை தங்க வச்சு ஏசி ரூம் கொடுத்து தங்க வச்சு 3 வேளை சாப்பாடும் கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது இவ்வளோ ஆக்டிவிட்டியில் எப்படி நாங்கள் அசோசியேஷன் ரன் பண்ணே தெரியாது. இன்ஃபேக்ட் இந்த சிஏபியை பொறுத்தவரையிலும் இவ்வளோ ஒரு இங்கே இருக்கிற 100 ஏக்கரில் வந்து 50 ஏக்கர் சிஏபி கொடுத்துருக்கோம். எவ்வளோ நாங்கள் வந்து ரெண்ட் கொடுக்குறோம் தெரியுமா? 50 ஏக்கருக்கு 1 ரூபா பெர் ஏக்கர் கொடுக்குறோம். ஏன்னா அது வந்து பைசா, அது வந்து அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலி நான் ப்ரொமோட் பண்ணுது. இப்போ வந்து எத்தனையோ டெய்லி ப்ராப்ளம் தான் அசோசியேஷன் ரன் பண்ணுறதுக்கு, எக்கச்சக்க பைசா தேவைப்படுறது, எல்லாமே கொடுத்துட்டே இருக்கும். பணமும் ஒன்றும் ஃபுல்லாக அந்த அளவுக்கு பைசா நமக்கு ஃபுல்லாக வரலை. ஒரு விஷயம் பிசிசிஐ பொறுத்தவரையிலும் அவங்க டெலாய்ட்டு, கேபிஎம்ஜின்ட்டு டஃபஸ்ட் ஆடிட்டர்ஸ் தான் வருவாங்க. அந்த ஆடிட்டில் யாரும் எஸ்கேப்பே ஆக முடியாது. ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் பைசா அடிச்சிருந்தா நேராக ஜெயில் தான், சான்ஸே கிடையாது. அது அந்த ஆடிட்டில் எஸ்கேப்பும் ஆக முடியாது. அந்த ஆடிட் பண்ணிட்டு தான் இருப்பான். கலப்பி விட்றோம், கலப்பி விட்டுட்டே இருப்பான். ஏன் சொல்ல வேண்டியது தானே. பாருங்க, இப்போ வந்து ppl ஓகோன்னு போயிட்டு ஒரு சிலருக்கு வயித்தெரிச்சல். இந்த செகண்ட் எடிஷன் அதோட பெட்டராக போக போகிறது. 890 மில்லியன் வியூனா அப்போ 89 கோடி பீப்புள் பார்த்துருக்காங்க பாண்டிச்சேரி பிரீமியர் லீகை. ஆனால் நம்மளோட பாப்புலேஷனே வந்து பாண்டிச்சேரி பாப்புலேஷன் 15 லட்சம், நம்மள 89 கோடி பேர் பார்த்துருக்காங்க. அது பெரிய விஷயம், நல்ல விஷயம் தானே. இப்போ இந்த வருஷம் 100 கோடி பேர் பார்க்குறோம் வச்சுங்க. பாண்டிச்சேரிங்கிறது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மேப்பில் வந்தாச்சுங்க. International everybody know Pondicherry the beautiful இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்டிச்சேரியில் இருக்குது. இங்கே 8 cricket stadium first time இந்த வேர்ல்டுங்க, எங்கேயுமே இல்லை. நம்ம ஸ்டேடியம் வந்து second biggest stadium இந்த வேர்ல்டு, 99.9 yards to boundary இவ்வளோ பெருசு பண்ணியிருக்கோம். இன்னும் ஸ்டேடியம் ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இன்னும் பெருசாக பண்ணலாம் பார்த்துட்டு இருக்கோம். பட் வந்து அந்த சுச்சுவேஷன் எப்போ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் ஸ்டேடியத்துக்கு, இன்னும் பெருசாக இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் இன்னும் பெருசாக பண்ண போகிறோம்னா 30,000 35,000 பேர் உட்காரபடி ஸ்டேடியம் பண்ண போகிறோம். எப்போ பண்ண போகிறோம்னா எப்போ நமக்கு 2 5 ஸ்டார் ஹோட்டல் பாண்டிச்சேரிக்கு வருதோ அப்போ தான் இந்த இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ பண்ணிட்டு ஸ்டேடியத்தை கட்டிட்டு மேட்ச் நடத்த முடியாமல் வீணாக போய்டும் இல்லையா? அதுக்கு வெயிட் பண்ணிருக்கோம். அதுக்காக நம்ம வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் கட்ட முடியாது. இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு சிலர் கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு பைசா கூட யாரையுமே ஏமாற்ற முடியாதுங்க. சிஏபி பொறுத்தவரையிலும் ஒரு ரூபா கேஷ் யாருக்கும் கொடுத்து பழக்கமே இல்லை. ஒரு ரூபா கேஷே கிடையாது. எல்லாம் வந்து பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் தான். எல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கோம். அதனால எதையுமே நீங்கள் நம்ப வேண்டாம். இவ்வளோ மட்டும் பிசிசிஐக்கு போட்டாங்க. பிசிசிஐயில் ஆன்டி கரப்ஷன் யூனிட் ஒன்று இருக்கு. ஒரு சின்ன பிரச்சனை உடனே வந்து பிடிச்சிருவாங்க. அங்கே யார் இருக்காங்கன்னா அங்கே வந்து ஃபார்மர் டிஜிபி தான் head of anti corruption unit. அவங்க வந்து சான்ஸே கிடையாது. அந்த மாதிரி அவங்க ரொம்ப அவங்களோட இன்டெலிஜென்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஆல் இண்டியா பார்த்துட்டு இருக்காங்க ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சிஏபியில் சுப்ரீம் கோர்ட் அப்பாயிண்ட் பண்ணபடி இங்கே நம்மளுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்டுக்குமே ஹைகோர்ட் ஜட்ஜி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. Retired high court judge, ombudsman ethic office சொல்லிட்டு. யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணியிருந்தா நீங்கள் கூட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி சிஐபியில் இவன் ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்கான், இவன் துட்டு அடிச்சிருக்கான், இவன் ஃப்ராட் பண்ணியிருக்கான், இவன் ஏதாவது இந்த வேலை பண்ணியிருக்காங்கிறத நீ வந்து ஒம்பட்ஸ்மேன் எத்திக் ஆஃபீஸர் சொல்லிட்டு சிஐபியில் high court retired high court judge இருக்காங்க, அவங்க கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இவனுங்கெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்.